இந்தியா உலகின் பொருளாதார மேடையில் புதிய சாதனையை படைத்துள்ளது. 2025-26 நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் இந்தியாவின் GDP 8.2% வளர்ச்சி அடைந்திருக்கிறது. கடந்த 6 ஆண்டு காலங்களில் இதுவரை காணாத மிக உயர்ந்த வளர்ச்சி இதுதான். இந்த சாதனை உலகின் முன்னணி நாடுகளின் கணிப்புகளை தாண்டி இந்தியாவை பொருளாதார ராக்கெட் வேகத்தில் முன்னிறுத்தியிருக்கிறது. உற்பத்தி துறை 9.1%, கட்டுமானத்துறை 7.2%, தொழில்துறை 8.1%, சேவைத்துறை 9.2%, நிதி மற்றும் ரியல் எஸ்டேட் துறைகள் 10.2% வளர்ச்சி அடைந்திருக்கின்றன. தனியார் துறையின் நுகர்வும் உயர்ந்து பொதுமக்களின் வாழ்வாதாரம் நேரடியாக மேம்பட்டிருக்கிறது. மக்கள் கடின உழைப்பின் பலனை இந்தியா தற்போது உலகிற்கு காட்டுகிறது. உற்பத்தி அதிகரிப்பு, GST வரி குறைப்பு, நுகர்வு விகிதம் உயர்வு போன்ற பல காரணிகள் ஒன்றிணைந்து இந்த வெற்றியை உருவாக்கியுள்ளன. உலக நாடுகள் america உட்பட இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை தடுக்க பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாலும் america விதித்த கூடுதல் வரிகளும் வர்த்தக சவால்களும் இந்தியாவின் வளர்ச்சியை பாதிக்கவில்லை. இந்தியா அதனையும் மீறி வலிமையான சக்தி வாய்ந்த வளர்ச்சியை வெளிப்படுத்தி உலகின் முன்னணி நாடுகளையும் பின்னடிக்க வைத்துள்ளது. அமெரிக்க வரி விதிப்பு காரணமாக 2025 ஜனவரி செப்டம்பர் காலகட்டத்தில் பிற நாடுகளுக்கான இந்திய ஏற்றுமதி அதிகரித்ததாக மத்திய வர்த்தக அமைச்சகத்தின் தரவுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகம், வியட்நாம், பெல்ஜியம் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகளுக்கு ஆபரணங்கள், ரத்தினங்கள், ஜவுளி மற்றும் கடல்சார் பொருட்கள் ஆகியவை ஏற்றுமதி செய்யப்படுவது அதிகரித்துள்ளது. 2025 ஜனவரி செப்டம்பர் காலகட்டத்தில் இந்திய ஜவுளி ஏற்றுமதி 2.4 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புடன் 1.23% அதிகரித்துள்ளது. அதிகபட்சமாக ஐக்கிய அரபு அமீரகத்துக்கான ஜவுளி ஏற்றுமதி 8.6% அதிகரித்துள்ளது. நெதர்லாந்து, போலந்து, ஸ்பெயின் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளுக்கும் இந்திய ஜவுளி ஏற்றுமதி அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி பொருளாதார வளர்ச்சி குறித்து பாராட்டியிருக்கிறார். அவர் கூறியதாவது: 2025-26 நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் இந்தியா 8.2% GDP வளர்ச்சி அடைந்துள்ளது. இது நமது மக்களின் கடின உழைப்பு, நமது பொருளாதார கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்களின் வெற்றி. நமது அரசு தொடர்ச்சியாக ஒவ்வொரு குடிமகனும் எளிய, பாதுகாப்பான வாழ்க்கை வாழும் சூழலை உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த முன்னேற்றம் இந்தியாவின் உலகளாவிய பொருளாதார வலிமையை உறுதி செய்கிறது. உற்பத்தி, சேவை, கட்டுமானம், நிதித்துறைகளில் அடைந்த இந்த விருத்தி இந்தியாவை உலகின் முன்னணி பொருளாதார நாடுகளின் ஒன்றாக நிலைநிறுத்துகிறது.
america மற்றும் பல நாடுகள் இந்தியாவின் முன்னேற்றத்தை கவனித்து வர்த்தக மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை மதிப்பீடு செய்து வருகின்றன. இந்த சாதனை இந்தியாவின் தேசிய பெருமையை மட்டுமல்ல, உலக பொருளாதார மேடையில் இந்தியாவின் நிலைப்பாட்டையும் உறுதிப்படுத்துகிறது. மக்கள் கடின உழைப்பு, தொழில்துறை திறன், அரசு கொள்கைகள் ஆகியவற்றை ஒன்றிணைந்து இந்தியாவின் பொருளாதார கதையை புதிய உச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளன. இந்த முன்னேற்றம் இந்தியாவை எதிர்காலத்தில் இன்னும் வலிமையான உலகின் பொருளாதார மேடையில் தலைச்சிறந்த நாடாக உயர்வதை உறுதி செய்கிறது. இந்த வளர்ச்சியின் ஒவ்வொரு புள்ளியும் இந்தியாவின் திறமை, உழைப்பு, வலிமையை உலகிற்கு காட்டும் அடையாளமாக உள்ளது. america விதித்த வரியும் பிற நாடுகளின் சவால்களும் இந்தியாவின் வேகத்தை தடுக்க முடியாமல் இன்று இந்தியா உலகின் பொருளாதார மேடையில் அச்சமில்லாத சக்தியாக உயர்ந்திருக்கிறது.